ஹாய் குட்டீஸ், நம்ம இன்னைக்கு ஒரு ஸ்டோரி பார்க்கலாமா? முதலாளியை ஏமாற்றிய கழுதையோட ஸ்டோரியை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பண்ணையபுரம் என்னும் சிற்றூரில் கிருஷ்ணன் என்ற உப்பு வியாபாரி ஒருவன் வாழ்ந்து வந்தானா. அவன் தினந்தோறும் ஒரு கழுதையின் மீது உப்பு மூட்டைகளை ஏற்றி வெளியூரில் உள்ள சந்தைக்கு போய் வியாபாரம் செய்து வருவதுதான் அவனோட தொழிலாம். அவன் போகக்கூடிய வழியில் ஒரு பெரிய ஆறு இருக்குமா. ஆற்றை க ஆற்றை கடந்தாதான் அவனுக்கு என்ன பண்ண முடியுமா, சந்தைக்கு போக முடியுமா. ஒரு நாள் கிருஷ்ணன் வழக்கம் போல கழுதையின் மீது உப்பு மூட்டைகளை ஏற்றி கொண்டு வியாபாரத்திற்கு கிளம்பி சென்றான். வழியில் உள்ள அந்த பெரிய ஆற்றை கடக்கும்போது எதிர்பாராமல் கழுதையின் கால்கள் வழுக்கிவிட்டு கழுதை தடுமாறி ஆற்றுக்குள் விழுந்து விட்டதாம். கழுதை தவறி விட்டதால அதன் முதுகில் இருந்த உப்பு மூட்டையும் நனைந்து கரைந்து விட்டது. கழுதையை வியாபாரி மெல்ல தூக்கிவிட்டான். ஆனால் நீரில் மூழ்கியதால் உப்பு மூட்டை நனைந்தது அல்லவா, அது ஒரு சில நிமிடத்தில் அப்படியே நீரில் கரைந்து பாதி மூட்டையாகிவிட்டது. எனவே கழுதையின் முதுகில் இருந்த உப்பு மூட்டை வெறும் சாக்கு போல எடையில்லாதபடி ஆகிவிட்டதாம். இப்போ கழுதை நினச்சிச்சான், ஆஹா என்ன ஆச்சரியம், இப்போது என் முதுகில் சுமையே தெரியவில்லையே அப்படின்னு கழுதைக்கு மிகுந்த சந்தோஷமா. ஆனால் வியாபாரிக்கு பெரிய நஷ்டம். உப்பு வியாபாரி உப்பு வியாபாரம் செய்ய வழியில்லாமல் கழுதையை ஓட்டிக்கொண்டு வீட்டிற்கு சோகத்தோட திரும்பினான். மறுநாள் வழக்கம் போல வியாபாரி உப்பு வியாபாரத்திற்காக கிளம்பினான். கழுதை முதுகில் இருந்த உப்பு மூட்டை கழுதைக்கு கனமாக இருந்தது. கழுதையும் மெல்ல நடந்து ஆற்றுப்பாலம் அருகே வந்தது. திடீரென அதற்கு முந்தைய நாள் நினைவு வந்தது. எனவே மெல்ல தடுமாறுவது போல செய்து சட்டென்று ஆற்றுக்குள் விழுந்தது. அடுத்த நிமிடமே கழுதையின் முதுகில் இருந்த உப்பு மூட்டை நீரில் கரைந்து இன்றும் கழுதைக்கு முதுகில் சுமையே இல்லாதது போய்விட்டது. கழுதை தனது தந்திரத்தால் தொடர்ந்து இதையே செய்து வந்தது. ஆனால் தினமும் வியாபாரத்திற்கு போக முடியாமல் வியாபாரி தொடர்ந்து நஷ்டமடைந்தான்.
ஒரு நாள் வியாபாரி வழக்கம் போல் கழுதையின் முதுகில் உப்பு மூட்டைகளை ஏற்றிக்கொண்டு வியாபாரத்திற்கு கிளம்பி சென்றான். போகக்கூடிய வழியெல்லாம் அந்த வியாபாரிக்கு ஒரே யோசனை, எப்படி இந்த கழுதையின் முதுகில் இருந்த உப்பு மூட்டை ஆற்றுப்பாலம் அருகே வரும்போது கரெக்டாக கீழே விழுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே யோசனையா வியாபாரிக்கு. அப்படின்னு யோசித்து கொண்டே சரி கழுதையின் நடவடிக்கைகளை கவனிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கழுதையின் நடவடிக்கைகளை கொஞ்சம் கவனித்து கொண்டே நடந்து கொண்டு வந்திருந்தானா. கழுதையும் வேண்டுமென்றே ஆற்றுக்குள் விழுந்தது. அவனுக்கு மெ அவனுக்கு மெல்ல மெல்ல கழுதையின் தந்திரம் புரிந்தது. எனவே அதற்கு ஒரு நல்ல பாடம் கற்பிக்க நினைத்தான். அதற்கு மறுநாள் வியாபாரி தன் வியாபாரத்திற்கு போகிறதுக்கு முன்னாடி கழுதையோட முதுகுல உப்பு மூட்டைக்கு உப்பு மூட்டையை ஏற்றாமல் அதற்கு மாறாக பஞ்சு மூட்டை நிறைந்த சாக்கு மூட்டையை கழுதையின் முதுகில் ஏற்றினான். கழுதையும் வழக்கம் போல ஆற்றுப்பாலத்தின் அருகே வந்தது. எதிர்பாராமல் கால் தடுமாறுவது போல தடுமாறி ஆற்றுக்குள் விழுந்து விட்டதாம். மூடையில் இருந்தது பஞ்சு. பஞ்சு நீரில் கரைந்து நனைந்து அட கஷ்டமே, கழுதையின் முதுகில் இருந்த பஞ்சு மூட்டை முன்பை விட அதிகமாக கனத்தது. கழுதை மிகவும் கஷ்டப்பட்டு ஆற்றை கடந்து கரைக்கு வந்து சேர்ந்ததாம். அதுக்கப்புறம்தான் அந்த கழுதை, ஐயையோ, தனது ஏமாற்று வேலையை என என்னை காப்பாற்றி வந்த அந்த வியாபாரிக்கு தெரிந்து விட்டதை எண்ணி வெட்கப்பட்டதாம். இனி இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, நேர்மையாக நடக்க வேண்டும் என்று முடிவெடுத்ததாம். ப்ளீஸ், நமக்கு இந்த ஸ்டோரியிலிருந்து என்ன தெரிஞ்சது அப்படின்னா, யாரையும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஏமாற்றவே கூடாது. பல நாள் திருடன் ஒரு நாள் பிடிபடுவான். எனவே என்னது, நம்ம யாரையும் ஏமாற்றாமல் நேர்மையாக இருந்தால் நமக்கு என்ன கிடைக்கும், எல்லாமே நல்லதாகவே கிடைக்கும். ஓகே குட்டீஸ், இனி நெக்ஸ்ட் ஸ்டோரியில் நம்ம மீட் பண்ணலாம். பாய். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் என்ற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு ஸ்டோரியும் உங்களோட நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும்.